வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு நாட்களாக என்னால் எந்த ஒரு பதிவுகளும் கொடுக்க முடியல. காரணம், என்னுடைய ஃபோன் தொலைஞ்சு போச்சு பெங்களூரில். அதனால் நான் எந்த பதிவும் என்னால் கொடுக்க முடியல. அதனால் சிரமத்துக்கு மன்னிக்கவும். இப்போ தான் எல்லாத்தையும் நான் வாங்கி ரெஸ்டோர் பண்ணேன். சரி, பண்ணிவிட்டு முதல் பதிவு கொடுக்கணும்னு நினைக்கும் போது கரெக்டாக இன்றைக்கி புரட்டாசி வெள்ளிக்கிழமை, அதுலேயும் இன்னும் ரெண்டு சிறப்பு என்னென்னா, சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கு, கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கு. அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு சேர நாம் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு இரட்டிப்பு பலன் தரும் நிகழ்ச்சி பதிவு இது. அதனால் வந்து இது ரொம்ப முக்கியமான நாளும் கூட. ஏன்னா வெள்ளிக்கிழமை வேற. ஸோ ஐஸ்வர்யங்கள் அள்ளித்தரும் இந்த நாளில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் நாம் முருகப்பெருமானுக்கும் கணேச பெ விநாயகர் பெருமானுக்கும் நாம் வந்து செ செய்கிற இந்த வழிபாடும் சொல்கிற இந்த மந்திரங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தவிடுபொடியாக்கி, கடன் இருக்குது, இல்லை வறுமை இருக்குது, தீராத துன்பம், கழுத்தை நெரிக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து நல்ல சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு நமக்கு கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் காத்திருக்காங்க நமக்கு அருள் புரிய. இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது முழுக்க முழுக்க விநாயக பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உடைய மந்திரங்கள் மற்றும் பதிகங்கள். இதுதான் வந்து நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மந்திரமும் பதிகமும் நாம் மனமுருகி பாராயணம் செய்யும்போது நீங்கள் என்ன வேண்டுதல் நம்ம வச்சுருக்கோமோ அதை அப்படியே நிறைவேற்றி தருவாங்க. பத்தாக்குறைங்க இன்னைக்கு புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை வேறு. ஸோ இன்றைக்கி நாம் இந்த பதிவுக்குள்ளே இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அதை வீடியோவும் சொல்கிறேன், எல்லாத்தையும் அதில் அட்டாச்சும் பண்ணுறேன். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் தினந்தோறும் அது பாராயணம் பண்ணலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஐந்து கரத்தனை ஆனைமுகத்தனை எம்பிரை போலும் ஞாலம் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. கஜானனம் பூதகணாவித்த சேவித்தம் பலத்த ஜம்போ பலத்தார பஷித்தம் உமாசுதம் ஓ சோக விநாசக காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இந்த மூன்று பதிகங்களே அவருக்கு போதுமானது. இல்லைங்க எங்களுக்கு டைம் இருக்குது, எனக்கு விநாயகர்கள் த விநாயகர் அகவல் தெரியும்னா தாராளமாக நீங்கள் அதை பாராயணம் பண்ணலாம். ஏன்னா ஔவையாருக்கு விரைந்து வந்து அருள் பண்ணினா, ஏன்னா ஔவையார் ஒரு வேண்டுதல் வச்சாங்க, நான் போய் கைலாயத்தில் சிவனை தரிசிக்கணும்னு. அதுக்கு அவங்க வந்து என்ன பண்ண கட கட கடன் பூஜை பண்ணாங்களாம். க விநாயகர் வந்து ஏன் பாட்டி எப்பவுமே பொறுமையாக தானே பண்ணுவேன், ஏன் இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்னதுக்கு, அடப்போப்பா சுந்தரமூர்த்தி நாயனாரும் தொண்டைமான் நாயனாரும் வந்து சிவபெருமானை பார்க்க போகிறாங்க. அவங்க கூட போனாதான் இந்த கிழவியால் போக முடியும், நான் தனியாக அவ்வளோ தூரம் எங்கே போகிறேன், அதனால தான் கொஞ்சம் இன்னைக்கு வேகமாக பண்ணுறேன், மன்னிச்சுக்கொன்னாரா. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எப்பவும் பண்ணுற மாதிரி பொறுமையாகவே பண்ணு, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னாரா. அப்போ தான் இந்த விநாயகர் அகவல் போ போற்றி பாடினாங்களாம். இதில் ரெண்டு விஷயம் நம்ம நோட் பண்ணிக்கணும். இது பாடி முடித்த உடனேயே விநாயகர் அப்படியே தும்பிக்கையில் தூக்கிக்கிட்டு அப்படியே கொண்டு போய் சேர்த்தாராம். இதில் ஒரு பெருமை என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி இவங்க போயிட்டாங்க. ரெண்டு விஷயம் என்னென்னா, நம்ம மந்திரங்களோ பதிகங்களோ பாராயணம் நம்ம கட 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 கடன்னு படிக்கக்கூடாது. நிறுத்தி நிதானமாக அந்த அர்த்தம் புரிஞ்சு நம்ம படிக்கும்போது அந்த மந்திர சொற்கள் நம்மள வந்து மண்டையில் நல்லா ஷார்ப்பாக போய் ஏறிட்டு அது நமக்கு வேலை செய்யும். அதுதான் அதோட காரணம். அதுதான் விநாயகர் நமக்கு அந்த இடத்துல நமக்கு சொல்ல வர்றார். ஏன் ஃபாஸ்ட்டாக பாடுறேன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, அது காரணம் அதுதான். எந்த ஒரு இதுவுமே வந்து பொறுமையாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நான் வீடியோ பேஸ்க்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்குறேன், நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக படிங்க. ஏன்னா நான் இவ்வளோ பதிகங்களும் நான் ஸ்லோவாக கொடுத்தேன்னா அது ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் போகும். அதனால் ஸோ இப்போ விநாயகர் பெருமானுக்கு உண்டானது எல்லாம் படித்தாச்சு. அதே மாதிரி வழிபாடு நான் சொன்னேன் இல்லையா, விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு சிதற தேங்காய் செய்யுங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த வேலையே நடக்க மாட்டேங்குதா, விநாயகருக்கு வேண்டிட்டு சூரத்தேங்காய் சொல்கிற மாதிரி சிதற தேங்காய் ஒரு கற்பூரம் அது மேலே வச்சு ஏற்றிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீக்கணும்னு சொல்லிட்டு சு சிதற தேங்காய் உடச்சு அந்த வேலையை ஆரம்பித்து பாருங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வந்து சேரும். விநாயகர் பெருமானுக்கு இதை விட ஒரு சிறந்த வழிபாடு எதுவுமே இல்லை. கோயிலுக்கு போய் அவர் பேரில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. விநாயகர் பெருமானே, இந்த விளக்கு எப்படி எரியுதோ அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையிலும் பிரகாசமாக என் வாழ்க்கை கஷ்டங்கள்லாம் போகணும், அப்படியே சிதற தேங்காய் மாதிரி என் பிரச்சனைகள்லாம் செதறி ஓடணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு சிதற தேங்காய் உடச்சிக்கிட்டு நீங்கள் சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து பாருங்கள். அந்த சங்கடங்களை அறக்கிறதுனால தான் அதுக்கு பேரே சங்கடகர சதுர்த்தி. அப்படி தான் நம்ம மக்கள் அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து விநாயகர் பெருமானு கோயில் படு. அதே மாதிரி பதினோரு தடவை தோப்பு கரணம் போடுங்க, அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி எப்படி போடணுன்னா, நாம் வந்து காதை பிடிச்சி இழுத்து தோப்பு கரணம் போடணும், சும்மா அப்படி இப்படி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அது வந்து ஒரு முறையாக செய்யணும். அதில் வந்து நம்ம சயின்டிஃபிக் ரீதியாகவும் இருக்குது. நம்ம வந்து அந்த விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷல் பதிகத்தில் தொடர்ந்து ஏழு எட்டு பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதுவும் இருக்குது, நம்ம சேனலில் போய் பாருங்கள். இப்போ விநாயகர் பெருமான் வந்து முடிஞ்சிடுச்சா? அடுத்து நமக்கு ப பார்க்க வேண்டியது கந்த கடவுள், சொந்த கடவுள் நம்ம முருகப்பெருமான் தான். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு கலியுக கடவுள், கண் கண்ட தெய்வம், நம் சொந்த கடவுள், கந்த கடவுள் முருகப்பெருமான்றதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். அதுக்கு உன் அதுக்கு உண்டான உங்களுக்கு விளக்கம் என்னன்னா, எல்லா முருகர் கோயிலும் பாருங்க, கூட்டம் வழிஞ்சு ஓடுது. எங்க வந்து கடவுள் உண்மையாவே இருக்கார் அந்த இடத்துல பக்தர்கள் கூட்டம் வருதுன்னா எதனால? வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. அதுக்கு நன்றி கடனா நம்ம அந்த கோவிலுக்கு போகிறோம். அதனால தான் எல்லா எந்தெந்த கோயிலெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும் நீங்கள் அங்கே போய் வேண்டி பாருங்கள். ஆனால் முறையாக வேணும். அந்த கோயிலுக்கு போய் என்னன்றது தெரிஞ்சுக்குங்க. எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரி இது செய்யணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணும்போது அதுக்குண்டான பலன் உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும். எப்பவும் எல்லாமே அப்ளிகபிள் ஆகாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரமுறை இருக்கும். இந்த கோயிலில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஏழு வாரம் தொடர்ந்து வந்து விளக்கேற்றுங்கன்னு, இன்னொரு வாரம் இன்னொரு கோயிலில் ஒன்பது வாரம், சில கோயில் பதினோரு வாரம், அந்த மாதிரி கோயில் கோயில் அது மாறும். அது தெரிஞ்சு நீங்கள் பண்ணணும். ஓகே, இப்போது முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்டதை கொடுப்பார். எப்போ? நம்மளோட பிரார்த்தனை உள்ள முருகி, அதாவது எப்படி உள்ள முருகணும், கண்ணீர் பெருகணும், அவர் பாதத்தை பிடிச்சி உங்கள் வேண்டுதல் இருக்கும்போது நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம் முருகப்பெருமானுக்கு. உங்களோட பக்தியை மட்டும் அவருக்கு வந்து உண்மையாக சமர்ப்பிச்சா அதை விட ஒரு அவருக்கு பரிகாரமும் வேண்டாம், ஒரு இதுவுமே வேண்டாம். என்னது நம்ம வேண்டிட்டு செய்வோமே அந்த மாதிரி அது எதுவுமே அவர் எதிர்பார்க்க மாட்டார். நம்ம பக்தி மட்டும்தான் உண்மையாக இருக்கா. உண்மையாக இருக்கிற இடத்துல கந்தன் நம்ம முன்னாடி இருப்பார். அவரை நம்மளை இழுத்து வர வைக்கணும் இல்லையா? அதுக்கு எப்படி, அதுக்கு என்ன வழி? இப்போ பாம்பை அடக்கணும்னா மகுடி ஊதுனா அது அடங்கி போகும். அந்த மாதிரி கடவுளை நம் வசப்படுத்தணும். ரெண்டு விஷயம், ஒன்று வழிபாடு, இன்னொன்று மந்திரம். அதை விட முக்தி உண்மையான பக்தியும் அன்புமும். இது இருந்ததுன்னா எப்பேற்பட்ட கடவுள் நம் வசமாவாங்க. நான் எப்பவும் முருகப்பெருமானுக்கு பாடுற இந்த ஒரு ஒன்பது பதிகம் பத்து பதிகம் திருப்புகழோட சேர்த்து பதினொன்று, இது ரொம்ப நான் எப்பவுமே யூஸ்வலாக அவருக்குன்னு பா பாடுறது இதுதான், படிக்கிறதும் இதுதான். அதே மாதிரி சரவண பவ நூற்றி எட்டு தடவை ஃபஸ்ட்டு சொல்லிடுவேன். எந்த அந்தந்த கடவுளுக்கு அந்தந்த இருக்கும் இல்லையா, அதை நான் நூற்றி எட்டு தடவை சொல்லிடுவேன். அதனால் வந்து அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு அதே மாதிரி பதிகங்கள் முடிச்சுட்டு வழிபாடு சொன்னோம் இல்லையா, ரெண்டு வழிபாடு இருக்குது. முதலே சொல்லியிருந்தேன். பதினோரு ரூபா முடிச்சு வச்சு வழிபாடு ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வெற்றிலை தீபம். ரெண்டுமே சிறப்பு வாய்ந்தது தான். வெற்றிலை தீபத்துக்கு நான் தனிப்பதிவே கொடுக்குறேன். முடிஞ்சால் எல்லாத்துக்கும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் பழைய ப இதுக்கு உண்டான பழைய பதிவுகளை நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ நாம் பதிகங்களுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றுங்க. கிருத்திகை இல்லையா, கிருத்திகை எதனால் வந்துன்னு தெரியும். கிருத்திகை வந்து ஆறு தாய்மார்கள் தான் அவங்கள வந்து கிருத்திகை பெண்கள், கார்த்திகை பெண்கள் தானே வளர்த்தாங்க. கார்த்திகை பெண்கள் அறுவர், அறுவர் ஆறு முக பெருமானை வளர்த்தோன்னு ஆறு முருகப்பெருமானையும் அவங்களுக்கு பார்வதி அன்னைக்கு கொடுக்கும்போது அவங்க அப்படியே அணைச்சி ஒரு சேர ஒரு திருமுகமாக மாற்றினாங்க. அதுதான் ஆறுமுக கடவுளோட வரலாறு. அது எல்லாருக்கும் தெரியும். அவங்க கார்த்திகை பெண்களை வந்து மையமாக வச்சு அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறனால தான் இந்த கார்த்திகை விரதமே வந்தது. அதை தான் நம்ம கிருத்திகைன்னு சொல்கிறோம். சரி, இப்போது அதனால தான் ஆறு தீபம் முடிஞ்சால் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறது காரணமும் அதான். அவங்கள நினச்சி நம்ம ஏற்றுனா அவங்க உள்ள முறையும் அவங்களும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, சிபாரிசு பண்ணுவாங்க. சரி, இப்போ பதிகத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு போற்றி பாடணும். சண்முக கடவுள் போற்றி, சரவணத்து உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போட்டு ஃபஸ்ட்டு போற்றணும். அடுத்து என்ன பண்ணணும்? முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருக்கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். எப்படி சொல்றா பாருங்க. உன்னுடைய தண்டைக்கால், உன் திருப்படி பாதத்தை தான் நான் தொழுவேன். இதை விட வேற என்ன வேணும்? மூணாவது, அவரை சரணடையணும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா, வானோர் கொடியவினை திருத்தருளும் வேலப்பா, செந்தில் வாழ்வே. எவ்வளோ அழகான பாடல் பாரு. இந்த பாடலை பாடி நீங்கள் சரணடைஞ்சு பாருங்க, அவர் ஓடோடி வந்துடுவார். அப்புறம் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சில் வஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், யாருக்கு முருகா என்று ஓதுவார் முன். எவ்வளோ அழகான பாடல் பாருங்க. அடுத்த பாடல் தான் இருக்கிறதே. ஒன்பது கோளோட பிரச்சனையும் வேணாம், நீ என்னைய பாருன்னு சொல்ற அற்புதமான பதிகம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. எவ்வளோ அழகாக சொல்றா பாருங்க. இருபத்தேழு நட்சத்திரத்தை பார்க்காத என்னிடத்துல இருக்கிற அந்த இருபத்தேழு பொருளை கும்பிடுங்கிறார். இதுக்கும் நான் தனி பதிவே கொடுத்துருக்கேன், அட்டாச் பண்ணுறேன். அதுக்குண்டான அர்த்தம் உங்களுக்கு புரியும் ஏன் அந்த இருபத்தேழுன்னு சொல்கிறாருன்னு. அப்புறம் இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன பாட்டுன்னா நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு பதிகம்.
பிரம்மன் எழுதின தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த பதிகத்துக்கு உண்டு. என்னன்னா, சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்து. ஐயன்னா பிரம்மன். அடுத்த பாடல் பாருங்க. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடமனை கார்மயில் வாகனை சாந்துணை போது மறவா அதற்கு ஒரு தாழ்வில்லையே. அவரை நாம் வழிபாடு பண்ணணும்னாலே நமக்கு எந்த தாழ்வுமே வராது. அதுக்கடுத்த பாடல் முக்கியமான பதிகம் இது. இது என்னன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பதிகம். விழிக்குத்துணை திருமென்மலர் பாதங்கள் மேய்மை குன்றா மொழிக்குத்துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத்துணை அவன் பன்னிரு தோளும் மயந்த தன்னை வழிக்குத்துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இதுக்கப்புறம் இன்னொரு பாடல், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல். இது வந்து இந்த கந்தர் அனுபூதி நீங்கள் படித்து பாருங்க. ஐம்பத்தோரு பாடல்கள். நான் ரெண்டு மூணு தடவை அதை படிச்சிருக்கேன். ஆனால் அதை படித்ததுலேருந்து என்னுடைய மனதிலும் சரி இதுலேயும் சரி எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் எனக்கு ஒரு ஒரு தெளிவு பிறக்கும். அதில் இப்போவும் எனக்கு ஒரு ஒரு தெளிவு கிடைக்கணும்னா கந்தர் அனுபூதி ஐம்பத்தோரு பாடலுமே பாடுவேன். அதில் இதில் முக்கியமான பதிகம் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதில் கடைசி வருது பார்த்தீங்களா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த இது மட்டும் ஆறு டைம் நீங்கள் படிங்க. இதில் இதுக்கப்புறம் திருப்புகழ் ரொம்ப முக்கியம் முருகப்பெருமானுக்கு. திருப்புகழ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு திருப்புகழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த திருப்புகழ்லேயே அதில் ஒரு அழகான ஒரு வரி வரும், சகல செல்வ யோகமும் வேணுமா. இந்த பாடல் பாடணும் அருணகிரிநாதர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். இதில் பாதி பதிகங்கள் அருணகிரிநாதர் நமக்கு அருளி செய்தது தான். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா இதெல்லாம் அவரு பண்ணது தான். இப்போ இந்த திருப்புகழ் இந்த பாடலை பாருங்கள், இதுவும் அட்டாச் பண்ணுறேன். சரணகமல் ஆலயத்தை அரை நிமிஷம் நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சடமூட மட்டி பவவெளில் லேசலித்த தமிழ்மடி ஆழ்மயக்கு முருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்குறை வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே கடகுபய மீதிரத்ன மணியணிப்பொன் மாலை சச்ச கமழன மார்கடப்ப மணிவோனே தருணம் இதை யாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தி பரகதுரனை நீ கொடுத்து உதவி புரிய வேண்ணைத்த வடியேலா அருணதல பாதமத்மும் அனுதினமும் மேதுதித்த அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவோரகத்தின் முருகோனே. இதுலேயே இந்த பதிகத்தில் நீங்கள் பாடும்போதே எல்லாமே அதிலே வந்துடும், உங்களுக்கு தெளிவாகவே புரியும் அது படிக்கும்போதே.
ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அது படிக்க படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கே முதல்ல கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நான் தொடர்ந்து பாராயணம் செய்யறதுனால அது எனக்கு வந்து ரொம்ப எளிமையாக ஆயிடுச்சு. இப்போ திருப்புகழ்னா ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் படிக்க படிக்க தான் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் சொல்லுவார்ல, எங்கே திருப்புகழை பாடுறோமோ அங்கே முருகப்பெருமான் உங்கள் முன்னாடி நிற்பார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமுமே இல்லை. நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார், அவ்வளோதான். ஆனால் உங்கள் முன்னாடி தான் இருப்பார், சுட்சுமமான முறையில் இருப்பார், ஏதாவது ஒரு வடிவத்தில் வருவார். நீங்கள் இதை பாடி பாருங்களேன். இன்றைக்கி நீங்கள் போகிறதுக்குள்ளே அவர் ச அவரை பற்றின யாமிருக்க பயமேன் இல்லை வேலோ இல்லை மயிலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு அவருக்கு தெரியும். அந்த அவரோட அவர் கூட இருக்கிறாருங்கிறதுக்கு அதை விட ஒரு இது வேறு எதுவுமே வேண்டாம். என்ன மக்களே, இன்றைக்கி நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம், எல்லாமே படிச்சிருக்கோம். இதில் எல்லாமே நான் அட்டாச் பண்ணுறேன். எல்லாமே உங்களை படிங்கன்னு சொல்ல, உள்ள உருகி ஒரு பாடல் பாடினா கூட போதும், எந்த தெய்வமாக இருந்தாலும். ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு பாடலாவது பாடினா தானே அந்த மந்திரம், அப்பா நம்மளை நினச்சி இந்த மந்திரத்தை பாடுறாங்கன்னு நினச்சி சொல்ல, சும்மா எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா வேண்டிட்டு வர்றதை விட அவருக்கு சம்மந்தப்பட்டது ஏதாவது சொன்னால் தானே அப்பா நம்மளை நம்பி வேண்டுறாங்கப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். பண்ணுவார். உடனே வேணுமா இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். பரவாயில்ல, கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொடுங்கன்னா பொறுமையாக பண்ணுங்க. கடவுள் யாரையும் தண்டிக்க மாட்டார். அதுக்கு பேர் தான் கடவுள். மன்னிக்கும் குணம் இருக்கிறது தான் அரக்கர்கள் அசுரர்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வேற முகம். பக்தர்களுக்கு என்றைக்குமே ஒரே முகம், கருணை முகம்தான். இதை பல அறிஞ்ச பெருமார்கள் நமக்கு வந்து சித்த மகாபுருஷர்களும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு புரியும். என்ன மக்களே, நம்ம சேனல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ரொம்ப சந்தோஷம். இனிமேல் நீங்கள் தொடர்ந்து பதிவுகளை பார்க்கலாம், எந்த தடையும் கிடையாது. ஸோ ம நம்ம சேனலை திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு யூடியூப் சேனல்லேருந்தே இப்போ வந்து அப்ரூவல் வந்திருக்கு. டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணியிருக்கீங்க, வெரி குட் சொல்லிட்டு. ஸோ அதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்களோட சப்போர்ட்டு, ஆதரவு, பேராதரவு இல்லைன்னா இது சாத்தியம் கிடையாது. அதுக்கு உங்கள்கிட்ட நான் என்னோடய சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் நம்ம நிறைய புரட்டாசி மாத தகவல்கள்லாம் போட்டுட்ருந்தோம். இப்போ இந்த நாள் நின்று போச்சு. இனிமேல் நான் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்க அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலாக இருக்கா போய் பாருங்கள், வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நமக்கு தேவை உள்ள முருகனை ஒரு பக்தி தான், வேறு எதுவுமே வேணாம். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எனக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் நான் சந்தித்து இப்போ நான் இந்த மாதிரி கடவுள் ஆன்மீக பாதையில் போட்டதுக்கப்புறம் எனக்கு பல முன்னேற்றங்கள் இருக்குது என் வாழ்க்கையில். அதனால தான் நான் சேனல் ஓப்பன் பண்ணி இதை நான் கொடுக்கவே ஆரம்பித்தேன். இல்லைன்னா இந்த அளவுக்கு நானும் இதை வந்து பண்ணியிருக்க மாட்டேன். சரி, நமக்கு ஒரு நல்லது நடந்ததா, நாலு பேர் அதை ஃபாலோ பண்ணும்போது நடக்கும் இல்லையா, அதனால தான் இதை நான் கொடுக்குறேன். முடிஞ்சவங்களுக்கு முடிஞ்ச பதிகத்தையும் பாராயணத்தையும் பாராயணம் பண்ணுங்க. இல்லையா முருகப்பெருமான அந்த நாமத்தை மட்டுமே உள்ள உருகி சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.